வணக்கம் மாணவர்களே, எஸ்எஸ்எம் கலை அறிவியல் கல்லூரியின் சார்பாக அடிப்படை தமிழ்ல நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்ப எல்லா மெய் எழுத்துக்களுடனும் சேர்ந்து அ அ என்ற அந்த உயிரோசை, குறில் ஓசை எல்லா மெய் எழுத்துக்களுடனும் சேர்ந்து எப்படி உயிர்மெய் எழுத்துக்களா ஆகுது அப்படின்னு பாக்குறோம். இப்ப வல்லினம் ஓசை மட்டும், வல்லினம் நெஞ்சிலிருந்து வரக்கூடிய வன்மையான ஓசைக்கான அழுத்தங்கள், அந்த அழுத்தங்கள் எல்லாம் ஆ ஓசையோடு சேர்ந்து எப்படி வரும்? இக் அ க, இச் அ ச, இட் அ ட, இத் அ த, இப் அ ப, இர் அ ர. இது எல்லாமே வல்லின ஓசைக்கான அகர உயிர்மெய். இப்ப மெல்லினம், மூக்குல இருந்து வரக்கூடிய மென்மையான ஓசைக்கான அழுத்தங்கள் அ ஓசையோட இணைந்து வர்றது எப்படி? ம் அ ஞ, இன்ச் அ ஞ. இன்ச் அழுத்த ஒரு இடத்துல ஆ சத்தம் வரும்போது ஞ அப்படி ஆகும். இன் அ ந, இன் அ ந, இன் அழுத்த ஒரு இடத்துல ஆ இணையும் போது ந ஆகும். இம் அ ம, இன் அ ந. இதெல்லாமே மென்மையான ஓசை, அதற்கான அகர உயிர்மெய். இப்ப மெல்லின மூக்குக்கும் வல்லின நெஞ்சுக்கும் இடையில வரக்கூடிய தொண்டை, தொண்டையில இருந்து வரக்கூடிய அழுத்தங்கள் ஆ சத்தத்தோட எப்படி வருது? இ அ ய, இர் அ ர, இல் அ ல, இவ் அ வ, இல் அ ல, இல் அ ல. இதெல்லாமே இடையினம் இடையின அழுத்தங்கள் ஆவோட சேர்ந்து வரக்கூடிய சத்தங்கள். இப்ப ஆரம்பத்துல இப்படி பயிற்சி செஞ்சீங்கன்னா இந்த மெய்யையும் உயிரையும் தனியாக பிரித்து பயிற்சி செஞ்சு சொல்லிக்கிட்டே எழுதி அந்த ஓசையை பிரித்து புரிந்து கொண்டதுக்கு அப்புறம் தனியாக அந்த உயிர்மெய் எழுத்துக்களை நீங்க பழகிக்கோங்க. க ச ட த ப ர ஞ ஞ ந ந ம ந ய ர ல வ ல ழ. இப்ப இத ப- பழகுனா எப்படி வரும்? க ந ய ந ர த ப ந வ ல ல ஞ, ய, க, ச எதை தொட்டாலும் உடனே நீங்க ஓசையை சொல்லணும். ஆக இப்படி பயிற்சி செஞ்சுக்கோங்க. உங்களுடைய பயிற்சியில ஒரு செய்தித்தாளை எடுத்துக்கோங்க. உயிர்மெய் எழுத்துக்களை மட்டும் சரியா வட்டமிடுங்க. அந்த ஓசை வரக்கூடிய சொற்களை எழுதி பாருங்க. ஓசை நம்ம ஓசை வரக்கூடிய சொற்களையும் நம்ம பார்த்துட்டோம். ஓசை வராத சொற்கள், ஓ- ஓ- சொற்கள்ல இல்லாத ஓசையும் கூட நம்ம பார்த்திருக்கோம். இப்படியாக அடுத்தடுத்து நம்ம போவோம். அ சத்தம் உயிர்மெய் எழுத்துக்கள் முடிஞ்சிருக்கு. அடுத்த உயிர்மெய்க்கு அடுத்த வகுப்புல பார்ப்போம். நன்றி மாணவர்களே.